வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பேரின்பமும் அமைதியும். அமைதி நிலையை நாம் எய்தும் பொழுது பேரின்ப நிலை நமக்கு கிடைக்கும். அமைதி நிலையை எப்படி நம்ம அடையிறது அப்படின்னா, முதல்ல நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வயப்பட்ட நிலை எப்பொழுது வரும் அப்படின்னா, மன அலைச்சூழல் நம்மளுக்கு அதிகமாகும் பொழுது தான். மன அலைச்சூழலில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே நாம் இருக்கும் பொழுது நம்ம நம்மளோட இன்ப துன்ப விளைவுகளும் அந்த மாதிரி தான் நமக்கு வருது. இப்போ இன்பமான விளைவு அப்படின்னா நம்ம மன அலைச்சூழல் உணர்ச்சி நிலையில் என்ன அப்படின்னா, நம்ம எதுவுமே ஒரு இன்பமாக தூய்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷ வயப்பட்ட நிலையில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அது இன்பம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுவே இதே நமக்கு ரொட்டீனாக நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அப்படி நினச்சி அது டெய்லி நம்ம அதை செய்யும் பொழுது அதுவே அளவு முறை மீறும்போது அது துன்பம்னு நமக்கு தெரியுது. ஆனால் அது நடக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையுமே ஏற்றுக்க நம்ம பழகிக்கணும். அப்படி பழகும் பொழுது இன்பம்னாலும் துன்பம்னாலும் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இன்பம் மட்டுமே நமக்கு வரணும், துன்பம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம எந்த முயற்சியுமே எடுக்காமல் இன்பம் மட்டுமே நமக்கு விளையாது. ஏன்னா நம்ம பேலன்ஸ்டு பர்சனாக நம்ம இருக்கும் பொழுது அமைதி நிலை நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு செயல் செய்கிறோம், அது விளைவாக வர்றது இன்பம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா அதையும் ஏற்றுக்கணும். இப்போ நம்ம தீய செயலே ஒரு செயல் நம்ம பண்ணிட்டோம், இல்லை ஒரு செயல் நடந்து போச்சு அப்படின்னா அந்த செயல் வரும் பொழுது அது துன்பமாக தான் விளையும் இல்லைங்களா? அப்போ அந்த துன்ப நிலை வந்தாலுமே அதையும் நம்ம சரி நம்ம செஞ்ச செயல்னால தானே இது வந்தது அப்படிங்கிற ஒரு விழிப்பு நிலை நம்மளுக்கு வருதுன்னா அப்போ அந்த துன்பத்தை நம்ம ஏற்றுக்குவோம். அதுதான் உணர்றது. உணர்ச்சி நிலையை கடந்து அந்த உணர்வு நிலை வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இன்பம்னாலும் துன்பம்னாலும் நம்ம பேலன்ஸ்ட் ஆகும். அப்போ தான் அந்த அமைதி. அமைதிங்கிறது என்னென்னா, இன்பத்தையும் துன்பத்தையும் சரிவர ஏற்றுக்க பழகுறோம். அப்போ உணர்ச்சி நிலையை நம்ம கடந்துடுறோம். அந்த உணர்வுங்கிறது வருதா, அதுதான் அமைதி. அதுதான் என்னென்னா ஆராய்ச்சி. அந்த ஆறாவது அறிவு அப்போ தான் நம்ம வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா இந்த அருகுண வயப்பட்டு நம்ம மன அலைச்சூழல் எப்படி வருது, இந்த தேவை பழக்கம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மனம் இயங்குதுன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு தேவை வரும் பொழுது அது நிறைவேறாமல் நமக்கு போகும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்காம நம்ம செயல்படும் பொழுது நம்ம அது அருகுண வயப்படும் போது கோபமாக வந்துடுது. அப்போ ஆறு குணம் நமக்கு தெரியும்ல, பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இது எல்லாமே எப்போ வருதுன்னா அந்த தேவை பழக்கம் சூழ்நிலை இதை ஒட்டி தான் நம்மளுக்கு வருது. அதனால தான் இந்த மன அலைச்சூழல் மாறுபடுது. அப்போ அந்த மன அலைச்சூழல் எப்போன்னா அந்த உணர்ச்சி நிலையில தான் நமக்கு இந்த அருகுணம் வருது. அதை கடந்து நம்ம அமைதி நிலைக்கு போகும் பொழுது நம்ம நம்மளை உணர ஆரம்பிப்போம். உணர ஆரம்பிக்கும் பொழுது இந்த தேவை பழக்கம் சூழ்நிலையே நமக்கு எப்படி இருக்குது, நம்ம வந்து இதை யோசிக்கிறோமே, இது சரியா அப்படிங்கிறத யோசித்து தான் அந்த தேவையை முதல்ல கொண்டு போய் நம்ம எல்லார்கிட்டேயும் சொல்ல ஆரம்பிப்போம். இல்லை நம்மளே அதை வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ இது நமக்கு அவசியமா அப்படின்னு யோசிப்போம். அந்த நிலை தான் நமக்கு உணர்வு நிலை. அப்போ அந்த இன்ப துன்ப நிகழ்வுகளை கடந்து அமைதி நிலையை நாம் அடையும் பொழுது அறுகுணமும் சீராகும். அப்போ அந்த சீர் அமைச்சிட்டோம் ஆறு குணங்களையும் அப்படின்னா அமைதி நிலையிலேயே நம்ம தூய்த்து தூய்த்து பழக இறைநிலையோடு தொடர்பு கொள்ளும் ஒரு தருணம், ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு அதிகம் கிட்டும். ஏன்னா அமைதி நிலையை நாம் எய்தும் பொழுது தான் இறைநிலையோட தொடர்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து உணர்றோம். உணரும் பொழுது அந்த முழுமை பேற்றை நம்மளால் எளிதில் அடைய முடியும். அமைதி நிலையை நாம் தொடர்ந்து அதிலேயே லயமாகும் பொழுது பேரின்ப களிப்பு, அந்த முழுமை பேறு நமக்கு கிட்டும். அப்போ இன்ப துன்ப உணர்வுகளை கடந்து, புலனின்பங்களை கடந்து நாம் அமைதி நிலையை எய்தி பேரின்ப நிலையை அடைவோம். முழுமை பேற்றை எய்துவோம். வாழ்க வளமுடன்.